என்னடா அஞ்சரைக்கே எந்திரிச்சிட்டேன், தூக்கம் தெளிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே சங்கரோட வீட்டையும் பார்த்தான் கார்த்தி. வீடும் இருண்டிருந்துச்சு. யாருமே இன்னும் எந்திரிக்கலை போல, நல்லதா போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தான். அடுத்த ஒரு மணி நேரத்தில் மூணு பேரும் குளிச்சு முடிச்சு சாமியும் கும்பிட்டாங்க. அப்பா கார்த்தியோட நெச்சி நிறைய பட்டையும் போட்டு விட்டாங்க. அம்மா பரனில் வச்சிருந்த பெட்டியை இறக்கி அதிலிருந்து கார்த்தியோட புது துணியும் எடுத்தாங்க. அதாவது அப்பா சொன்ன அந்த குமார் கல்யாணத்துக்கு எடுத்தது. இதுவரை ரெண்டு தடவை தான் போட்டிருக்கான். அந்த ரெண்டு தடவையும் சங்கர் அவனை பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது தான் கார்த்தியோட மனசுக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. புதுசுன்னு சொன்னாலும் அவன் நம்ப வாய்ப்பு இருக்குன்னு நினச்சான். அம்மாவும் கார்த்தியை கண்ணாடி முன்னாடி நிறுத்தி தலைவாரி விட்டவாறே சொன்னாங்க, இந்த வெள்ளை சட்டை ப்ளூ டவுசர் உனக்கு அம்சமாக இருக்குடா, புதுசு மாறாமல் இருக்குடா அப்படின்னு. கார்த்தி காலையிலேருந்து சரியாக பேசாமல் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருந்ததை பார்த்த அம்மாவும் கார்த்தியோட சோகத்தை மறைக்கிறதுக்காக எடுத்த முயற்சி தான் அது. அதுவும் பலிக்கலை. தொடர்ந்து கார்த்தியும் அமைதியாகவே இருந்தான். பொதுவாக பண்டிகை நாள்னாலே காலையில் இட்லி தோசை தான் ஸ்பெஷல். அன்னைக்கும் அதான் இருந்துச்சு. ரெண்டு இட்லியையும் கார்த்திக்கு பிடிச்ச தேங்காய் சட்னியும் அம்மா செஞ்சுருந்தாங்க. அவனை தாஜா செய்கிறதுக்காகவே அம்மா அதை அரைச்சிருந்தாங்கன்னு கார்த்திக்கு தெரிஞ்சிச்சு. இந்த ரெண்டு இட்லி சாப்பிடு, ஒரு நெய் தோசை சுட்டு தாரேன். அம்மா தோசைக்கல்ல கறி துணியினால் தொடச்சிக்கிட்டே கேட்டாங்க. வேண்டாம்மா. ஏண்டா உனக்கு தான் நெய் தோசை பிடிக்குமே? பசிக்கலம்மா. கார்த்தியும் அவனுக்கு பேசவே பிடிக்கல, அவன் வருத்தமாக இருக்கான்னு ரெண்டு பேர்கிட்டையும் வெளிப்படையாக காட்டிக்கிட்டே அலைஞ்சிக்கிட்டு இருந்தான். அப்பாவும் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வெளியே எங்கேயோ போயிட்டாங்க. கார்த்தியும் ரெண்டாவது இட்லியில் கொஞ்சத்தை சாப்பிடாம அப்படியே வச்சுட்டான். டேய், வச்சதே ரெண்டு இட்லி, அதுலேயும் மிச்சம் வச்சுருக்கேன், போதுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாசல் படியில் போய் கன்னத்துலையும் கை வச்சு உட்காந்துக்கிட்டு இருந்தான். அம்மா பின்னாடி வந்து அவன் தலையிலையும் கை வச்சாங்க. இந்தாடா இருபது ரூபா, கடைக்கு போய் ஏதாவது வேணும்னா வாங்கிக்கோ அப்படின்னாங்க. பட்டாசுன்ற வார்த்தையே சொன்னாலே அழுக வந்துடும் தெரிஞ்சுதான் அம்மா ஏதாவதுன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. கார்த்திக்கு அதை வேண்டான்னு சொல்ல மனசும் இல்லை. ஆனாலும் கொஞ்சம் பரிதாபத்தை உருவாக்குறதுக்காக அதில் பத்து ரூபாயை மட்டும் வாங்கிக்கிட்டான். பத்து ரூபாயை வாங்கின அவனும் இங்க் பேனா வாங்கிக்கிறம்மா அப்படின்னு சொல்லி அந்த பத்து ரூபாயையும் சட்டைப்பையில் மடித்து வச்சுட்டான். அம்மா ஏதோ சொல்லவும் வந்தாங்க. ஆனால் எதுவுமே சொல்லலை. சமையலறைக்கு திரும்பி போய் வேலையையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரங்களும் கழிஞ்சிச்சு. சங்கரன் வீட்லையும் பேச்சு சத்தமும் கேட்க ஆரம்பிச்சிச்சு. கார்த்தியும் அவங்க வீட்டு கருங்கல் மதில் மேலே சாஞ்சுக்கிட்டே சங்கர் வீட்டையும் வேடிக்கை பார்த்தான். சங்கரும் அவங்க அப்பாவும் உடல் முழுக்க எண்ணெயும் பூசிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் அம்மா சமையலுக்கே எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றுவாங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டான் கார்த்தி. சங்கரை அவங்க அம்மா துணி துவைக்கிற கல்லில் நிற்க வச்சு குளிப்பாட்டவும் துவங்கினாங்க. சங்கரும் கண் எரியுதுமா விடுமான்னு கத்தி ஆர்ப்பாட்டமும் செய்ய ஆரம்பித்தான்.
ஐயோ கடவுளே, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல புது சட்டையை போட்டுக்கிட்டு பட்டாசு பையோட வந்துடுவானே, என்ன செய்ய போறேன்? என்ன ஆனாலும் சரி அவன் முன்னாடி அழுதுறக்கூடாதுன்னு கார்த்தியும் நினச்சிக்கிட்டே இருந்தான். தூரத்தில் கோயிலில் பூஜையும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. மணி சத்தமும் கேட்டுச்சு. கார்த்திக்கு சாமி மேலே கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. எனக்கு மட்டும் ஒன்றுமே கிடைக்கிறதில்ல, தினமும் தான் சாமி கும்பிடுறேன், அவனுக்கு மட்டும் எப்போதும் புது ட்ரெஸ்ஸு, விளையாட்டு ஜாமான், பட்டாசு எல்லாம் கிடைக்கிது. அவங்க அப்பாவுக்கு மட்டும் காசு நிறைய கொடுக்குறேன். எங்கள் அப்பா அம்மா நான் எல்லாம் பாவம் எதுவுமே வாங்கினதில்லை. நினைக்கும் போதே கார்த்தியோட கண்ணில் நீர் பொங்கி வந்துட்டு இருந்துச்சு. மூக்கும் சேர்த்து ஒழுகிக்கிட்டு இருந்துச்சு. அதை உறிஞ்சியபடியே அலையும் துவங்கினான். கார்த்தி இங்கே வாடா அப்படின்னு அம்மா கூப்பிட்டுக்கிட்டே வெளியே வர சத்தமும் கேட்டுச்சு. அவசர அவசரமாக கண்ணையும் தொடச்சான். ஒரு துளி கண்ணீர் அவனோட மணிக்கட்டுலையும் விழுந்துச்சு. அதை துடைக்கிறதுக்கு முன்னாடியே அது பக்கத்தில் இன்னொரு பெரிய துளியும் விழுந்துச்சு. மேலையும் பார்த்தான். கருமையான மேகங்களும் திரண்டு போய் நின்றுச்சு. பளிர் பளிர்னு மின்னலும் வெட்ட டமார்னு ஒரு பெரிய இடி சத்தத்தோட சட சடன்னு ஒரு நொடியில மழையும் கொட்ட ஆரம்பிச்சிச்சு. சங்கரோட குடும்பம் வீட்டுக்குள்ளே ஓடுறத பார்த்தபடியே கார்த்தியும் வீட்டுக்குள்ளே ஓடனான். அப்போ அவனோட முகத்துல விழுந்த சில துளிகள் அவனோட கண்ணீரையும் கச்சிதமாக மறைச்சிட்டு. கார்த்தியோட எட்டு வருஷ வாழ்க்கையில அப்படி ஒரு மழையை பார்த்ததே இல்லை. அடேங்கப்பா, இது மழையே இல்லை, வானத்துக்கு மேலே ஒரு கடல் இருக்குன்னு சங்கர் சொல்லுவானே, அந்த கடலே கீழே வந்து ஊத்துற மாதிரில இருக்கு. பயம்புறுத்துற இடி மின்னல் வேற. நல்லா விடிஞ்சிருந்த காலை பொழுதுல வானமும் இருட்டி தான் இருந்துச்சு. எஃப்எம்ல வங்கக்கடல்ல புயல் சின்னம் தோன்றி இருக்கிறனால இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் கனமழை பெய்யும் அறிவிச்சுக்கிட்டு இருந்தாரு ஒருத்தர். அம்மா, நாற்பத்தெட்டு மணி நேரம்னா எவ்வளோ நாள்? ரெண்டு நாள் கிட்ட வரும்டா. ஓ, அப்படின்னா நாளானிக்கும் லீவா? ஐ ஜாலி அப்படின்னு ஒரு சின்ன சந்தோஷமும் கார்த்திக்கு தோன்றி மறைஞ்சிச்சு. அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு அம்மாவும் முறுக்கு சுட ஆரம்பிச்சாங்க. அதை சாப்பிட்டுக்கிட்டே மழையையும் ரசிச்சுக்கிட்டு இருந்தான். சுற்று வட்டாரத்தில் ஒரு வெடி சத்தமும் கேட்கல. கார்த்திக்கு மனசும் குளிர்ந்து போய் இருந்துச்சு. ஒரு மணிக்கு அப்பா மழையில நனைஞ்சபடியே வீட்டுக்கு வந்தார். ஊரையே தூக்கி போடுற மாதிரி மழை கொட்டுது, அதில் தான் நீங்கள் ஊர் சுத்த போவீங்களா? துணியை மாத்துங்க, சோறு ஆறிட்டு. மழை வரும்னு எனக்கு என்ன தெரியும், சோறை போடு, தலை துவட்டிக்கிட்டே அப்பாவும் அம்மாட்ட சொன்னார். அப்புறம் மதிய சாப்பாடு, பருப்பு குழம்பு, ரசம், வெண்டைக்காய், அப்பளம்னு ஒரு பெரிய விருந்து மாதிரி இருந்துச்சு. முகத்தை சோகமாக வச்சுக்கிட்டே கார்த்திக்கும் கொஞ்சம் நிறையாவே சாப்பிட்டான்.